Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று பரிசேயர் அவரிடத்தில் கேட்ட பொழுது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது. பிரத்யட்சமாய் வராது என்று சொன்னா இதோ இங்க இருக்குது, அங்க பாரு, இங்க பாருன்னு பார்க்கிற அளவுக்கு வராது. சரீர பிரகாரமான விதத்துல வராது, தொட்டு உணர்ந்து பார்க்கிற அளவுக்கு வராது. இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கும் ஏது விராது. அப்படிலாம் சொல்ல முடியாது தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி. இதோ பார், இதான் தேவனுடைய ராஜ்யம் என்று. இதோ சிங்காசனத்தில் இங்க ஒருத்தர் வீற்றிருக்கிறார், அவர் தான் ராஜா, இதான் ராஜ்யம் என்று எல்லையை கோடு போட்டு காமிக்கிறது இல்ல. இது இங்கே என்றும் அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கு ஏது வராது. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே. அதாவது தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்று சொன்னார். அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்கிறது கண்களால் காணக்கூடாத அளவுக்கு, பார்க்கக்கூடாத அளவுக்கு, இந்த சரீரத்தின் ஐம்புலன்களுக்கு விளங்கக்கூடாத அளவுக்கு, ஆவிக்குரிய விதத்திலே கண்களால் காணக்கூடாத விதத்திலே, ஸ்பிரிச்சுவல் அண்ட் இன்விசிபிள் கிங்டம், ஆவிக்குரிய கண்களால் காண முடியாத ஒரு ராஜ்யமாக அது நமக்குள்ளே வருகிறது என்று இங்கே இயேசு சொல்லுகிறார். இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். ஏனென்று சொன்னால் இந்த ராஜ்யம் எப்படி இயங்குகிறது என்பதை நான் காண்பிக்க விரும்புகிறேன். இது எப்படிப்பட்ட ராஜ்யம்? ஆவிக்குரிய ராஜ்யம். இந்த ராஜ்யத்தில் எது முக்கியம், இதுல எப்படி காரியங்கள் நடைபெறுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது இயற்கை பிரகாரமான ராஜ்யம் அல்ல, கண்களால் பார்க்கக்கூடிய காரியம் அல்ல. ஆனால் அப்படி இயங்கல, இது வேறு விதத்தில் இயங்குகிறது. வாசிப்போம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் முதல்ல இருந்தே வருது. ஆனா நான் நடுவுல இருந்து வாசிக்க போறேன். முதல்ல ஒரு ஊமையை சொல்றார், அதுக்கப்புறம் அர்த்தத்தை சொல்றார். இந்த 13ஆம் அதிகாரத்தில் இருக்கிற ஊமைகள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் நிறைய ஊமைகள் வருது. அது எல்லாத்தையுமே பார்த்தீர்கள் என்றால் வசனத்தை குறித்த காரியங்கள் தான் சொல்லப்பட்டிருக்குது. வசனம் எப்படி விதையா இருக்குது, அது எப்படி விதைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய ராஜ்யம் இப்படி இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஊமைகள் இவைகள்லாம். 18ஆம் வசனம் பாருங்க. ஆகையால் விதைக்கிறவனை பற்றிய உவமையை கேளுங்கள். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்கிறான். அவன் வழி அருகே விதைக்கப்பட்டவன், கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறவன். ஆகிலும் தனக்குள்ளே வேறு இல்லாததால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் துன்பம் உண்டான உடனே இடரல் அடைவான். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான். பாருங்க, அடுத்த வசனம், வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார், பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம்னா என்ன? இயேசு பரலோக ராஜ்யத்தை பற்றி சொல்லிட்டே போறார். ஒரு ஓமையிலிருந்து இன்னொரு ஓமைன்னு சொல்லி நிறைய ஓமையை அடுக்கி அடுக்கி சொல்லிட்டே போறார், போதித்துக் கொண்டிருக்கிறார் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. இந்த தேவனுடைய காரியத்தை குறித்து மிக முக்கியமான காரியம் என்ன? இது எப்படி இயங்குகிறது? இதுல ரொம்ப முக்கியமான காரியம் என்ன என்றால் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம். இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான காரியம். இந்த வசனம் தான் தேவனுடைய ராஜ்யத்திலே விதைக்கப்படுகிற விதை. ராஜ்யத்தின் வசனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜ்யத்தின் வசனத்தை விதைக்க வேண்டும். இந்த ராஜ்யத்தின் வசனம் போய் 30 60 100மாய் பலன் தருகிறது. இந்த ராஜ்யத்தின் வசனம் அறுவடை ஏற்படுத்துகிறது. 31ஆம் வசனத்தை பாருங்க. வேறொருமை அவளுக்கு சொன்னார், பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது. அதுவும் ஒரு விதை. அது ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதில் கிளையில் வந்து அடையத்தக்க மரமாகும். இப்படியே சொல்லிட்டு போறாரு பாருங்க. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்கள் எல்லாம் வசனம் எப்படி ஒருவனுடைய உள்ளத்துல வேலை செய்கிறது என்பதை வைத்துதான் இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் உள்ள இருக்கிறது. ஆகவே இந்த தேவனுடைய ராஜ்யத்துல முக்கியமான ஒரு காரியம் என்று இருக்குமானால் அது தேவனுடைய வசனம் தான். இந்த தேவனுடைய ராஜ்யம் அந்த மனுஷனுக்குள்ளே எப்படி வேர் கொள்ளுகிறது, எப்படி அவனை ஆளுகிறது, எப்படி அவனுக்கு நன்மையை உண்டாக்குகிறது என்பதெல்லாம் பார்க்கும்போது இந்த வசனம் எவ்வளவா அவனுக்குள்ள போகிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்கள் அவனுக்குள்ளாக பெருகுகிறது. இப்ப பார்ப்போம், மத்தேயு 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 35. நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து, இந்த தேவனுடைய ராஜ்யம் இருதயத்தில் இருக்குது பாருங்க, அது ஒரு நல்ல பொக்கிஷம் போல இருக்கிறது. இதுதான் பெரியது நம்முடைய வாழ்க்கையில, இதுதான் பெரியது. வாழ்க்கையில மற்ற காரியங்கள்லாம் பெருசு இல்ல. நமக்குள்ள ஒரு பொக்கிஷத்தை வச்சிருக்கிறார். வெறும் நான் மாமிச பிண்டம் அல்ல, ஏதோ ஒரு மாம்ச தேகத்துல வாழுகிறவன் அல்ல. இந்த மாம்ச தேகத்துல நான் வாழ்ந்தாலும் இதற்குள்ளே ஒரு அருமையான பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். அது நல்ல காரியங்களை உற்பத்தி பண்ணுகிறதாம். அதுல நல்லவைகள் இருக்கிறதாம். இந்த நல்லவைகள் என்ன? 2 தீமோத்தேயு திருப்போம், 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். இந்த நற்பொருள் என்ன? 13ஆம் வசனத்தை வாசிங்கன்னா தெரியும். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை காய்கொன்று. இந்த ஆரோக்கியமான வசனம் அதனுடைய போதனையில கேட்டிருக்கான் பாருங்க. அதுதான் நற்காரியங்கள். அதுதான் நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டிய நற்காரியங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து மற்ற காரியங்கள்லாம் பெருசல்ல.
1 பேதுரு 3 எல்லாம் வாசிச்சோம். வெளிப்புறமான அலங்காரம் மட்டும் நமக்கு அலங்காரமா இருக்கக்கூடாது, உள்ளான அலங்காரத்தை தான் தேவன் பெருசா மதிக்கிறார். இது தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றதா இருக்கிறதுன்னு பார்த்தோம். உள்ள பார்க்கும்போது தேவன் அதை விலையேற பெற்றதா காண்கிறார். மனுஷனை வெளியே இல்ல, வெளியே ஏன் முக்கியம்னா உள்ள இருக்கிறதுனால வெளியே முக்கியம், உள்ள ஒரு பொக்கிஷம் இருக்கிறதுனால வெளியும் முக்கியம், அந்த சரீரம் முக்கியம், அவ்வளவுதானே ஒழிய உள்ள தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. தேவனுடைய அந்த அற்புதமான ராஜ்யத்தை அவர் ஸ்தாபித்திருக்கிறார், உள்ள வைத்திருக்கிறார், அவர் அங்கே வீற்றிருக்கிறார். அந்த உள்ளத்துக்கு அடுத்த காரியங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஆகையால் தான் நீதிமொழிகள் 4:23 வாசித்தோம், உன் இருதயத்தை சகல காவலோடும் காத்துக்கொள், ஏனென்றால் அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இப்ப எப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை முதலாவது தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும்னா உங்களுக்கு உண்டாக போகிற ஐஸ்வர்யம், செழிப்பு, ஆசீர்வாதம், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுகிறது எல்லாம் எங்க இருந்து உண்டாக போகிறது? இந்த ராஜ்யத்திலிருந்து உண்டாக போறது இல்ல, பார்க்கிற ராஜ்யத்திலிருந்து. நல்ல காலம் இங்க இருந்து உண்டாகிறதா இருந்தா என்னைக்கோ முடிஞ்சிருப்போம். இங்க ஒண்ணுமே இல்லை, இங்க எல்லாம் பற்றாக்குறை, எல்லாம் பண வீக்கம், எல்லாம் கீழே போகுதுன்றாங்க. இந்த ராஜ்யத்திலிருந்து நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது இல்ல, தேவனுடைய ராஜ்யம் நமக்கு உள்ள இருக்குது பாருங்க, அதிலிருந்து தான் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுதான். அதனாலதான் உன் இருதயத்தை காத்துக்கொள், எல்லா காவலோடு காத்துக்கொள், அதை முக்கியமா கருது. அதை தேவன் விலையேறப்பட்டதா நினைக்கிறார், அதுக்குள்ள ஒரு பொக்கிஷத்தை காண்கிறார், அதை மதிக்கிறார். அதை நீ கவனி, அதை மதி, அதை பெருசா நினை. அதுக்குள்ள இருந்து நல்ல காரியங்கள் கிளம்பி வரும். அது நல்ல காரியங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது. அதுல நாம் வைக்க வேண்டிய நற்பொருள், காக்க வேண்டிய நற்பொருள் தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை பற்றி அநேகருக்கு தெரிகிறது இல்லை. பாருங்க பாருங்க, உலகத்துல கோல்டு வந்து தங்கம் வந்து ரொம்ப ஹையஸ்ட் வேல்யூ. அதாவது தங்கம் தான் பெருசா நினைக்கிறாங்க ஜனங்க. தங்கத்தை வச்சு கொண்டு போய் லாக்கர்ல போட்டு எல்லாம் வைக்கிறாங்க. ஏனென்றால் அது ரொம்ப விலையேற பெற்றது. உலகத்துல எது விலையேற பெற்றதுன்னா தங்கம். பரலோகத்துல தங்கம் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன இடம் கொடுக்கப்படுதுன்னா அது காலு கீழே போட்டு மிதிக்கிற ரோடு போடுற ஒரு வஸ்துவாக உபயோகப்படுத்தப்படுது. ஏன்னு சொன்னா ரோடை போடுறாங்கன்னா எப்படி போடுவாங்க? இருக்கிறதுலே சீப்பா என்ன கிடைக்கும்னு பார்த்து தான் போடுவாங்க ரோடை. தார்ல ஏன் போடுறாங்கன்னா அதுதான் சீப்பு. கொஞ்சம் சிமெண்ட்ல போட்டாங்கன்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், அவ்வளோ போட மாட்டாங்க. தாரில் தான் போடுவாங்க. ஏன்னா இவ்வளோ ரோடு போடணுமே, எங்க போறது? தங்கத்துல ரோடு போட்டால் என்ன ஆகுறது பாருங்க. ஆகவே உலகம் வேற, இங்க வந்து தார்ல ரோடு போடுற உலகம் இது. தங்கம் தான் ரொம்ப பெஸ்ட் இங்க. பரலோகம் வேற, தேவனுடைய ராஜ்யம் வேற. அங்க என்னன்னா தங்கம் தான் சீப்பஸ்ட், இருக்கிறதுலயே தங்கம் தான் சீப்பஸ்ட். சரி, உலகத்துல தங்கம் தான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ், ரொம்ப பெஸ்ட்ன்றோம். அப்ப பரலோகத்துல தங்கம் சீப்பஸ்ட், அப்ப பரலோகத்துல பெஸ்ட் எது? உலகத்துல பெஸ்ட் தங்கம், பரலோகத்துல சீப்பஸ்ட் தங்கம்.
அப்ப பரலோகத்துல பெஸ்ட் எது? நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை. தன்னுடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் தேவன் எல்லாவற்றை காட்டிலும் தம்முடைய வார்த்தையை உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலே தேவன் மதிக்கிற ஒரு காரியம் இருக்குமானால் அது அவருடைய வார்த்தை. அதைத்தான் அவர் மேன்மையாக எண்ணுகிறார். என்றைக்கு இது விசுவாசிக்குள்ள நுழையுதோ அன்றைக்கு தான் செழிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. என்றைக்கு இது விசுவாசி ஆட்கொள்கிறதோ, வார்த்தைக்கு என்றைக்கு ஒருவன் கர்த்தர் கொடுக்கிற மதிப்பை கொடுக்கிறானோ அன்றைக்கு தான் அவனுடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாக ஆரம்பிக்கிறது. பரலோகத்திலே தேவனுடைய பார்வையிலே தங்கம் ஒண்ணுமே கிடையாது. தங்கத்தை போட்டு காலில் மிதிக்கிறார் அவர், ஒண்ணுமே கிடையாது. காலு கடியில கிடக்குது அது, அதுக்கு மரியாதையே கிடையாது தங்கத்துக்கு. பாருங்க, இந்த உலகத்துல மரியாதை இருக்கு. பரலோகம் மதிக்கிற ஒரு காரியம் இருக்கும் என்றால், பரலோகம் தலையில தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், பரலோகம் எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்துகிற ஒரு காரியம் என்னவென்றால், பரலோகம் பிரதானமாக எண்ணுகிற ஒரு காரியம் என்னவென்றால் தேவனுடைய வார்த்தை. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை. ஆகையால் தான் பாருங்க அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவம் தருகிறோம் என்கிறது ரொம்ப முக்கியம். தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த இடம் இருக்குது? தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு மனுஷன் மெய்யாகவே தேடினான் என்றால் அவன் எதை தேடுவான்? கர்த்தருடைய வார்த்தை எல்லாவற்றுக்கும் மேலாக மதிப்பான். கர்த்தர் எதை மேன்மையா நினைக்கிறாரோ அதான் மேன்மையா நினைப்பார். கர்த்தர் பொன்னை வெள்ளியும் பொன்னையும் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாரு, ஒரு கால் தூசிய போல நினைக்கிறாரு. நான் சொல்லுகிறேன், விசுவாசியும் வெள்ளியும் பொன்னையும் செல்வத்தையும் பணத்தையும் தன்னுடைய காலு கீழே கிடக்கிற ஒரு பொருளாக தான் நினைப்பான ஒழிய, தேவனுடைய வார்த்தையை அவன் தலையில தூக்கி வைத்துக் கொண்டிருப்பான், அதை மேன்மைப்படுத்துவான். அதுதான் உண்மையான விசுவாசி. அப்படிப்பட்ட விசுவாசியை காண்பீங்க. அப்பதான் சொல்லுங்க, இவர் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியை தேடுகிறார். அவர் தான் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதி தேடுகிறார். ஏன்னா சிலருக்கு வித்தியாசம் தெரியுது இல்ல பாருங்க. அவங்களும் தான் தேடினாங்கய்யா, எல்லா நேரமும் உபவாசம் தான், எல்லா நேரமும் ஜபம் தான். இல்ல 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 இல்ல, தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா வெள்ளியும் பொன்னும் பணமும் வந்து காலிலே கிடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சிலர் சொல்றாங்க, அந்த ஊழியக்காரர் எப்படியா, அவரும் தேவனுடைய ராஜ்யத்தை தானே தேடுறாரு. தேடுறாரான்னு பாருங்க, இதன்படி தேடுறாரான்னு பாருங்க. சும்மா நினைச்சிடக்கூடாது தேவனுடைய ராஜ்யத்தை தான் தேடுறாரு, ஏதோ ஊழியம் செய்யறாருன்னா தேவனுடைய ராஜ்யத்தை கிடையாது. ஊழியம் செய்யறவங்களும் தேவனுடைய ராஜ்யத்தை தேடலை. நான் தெளிவா சொல்ல வேண்டியதா இருக்கா நான் சொல்றேன், யாரையும் குறை சொல்லணும்னு சொல்லல. நன்றா புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதுன்னா என்ன? தேவனுடைய வார்த்தைக்கு தான் எல்லாவற்றை காட்டிலும் பெரிய மரியாதை. பல வருஷங்களுக்கு முன்னால் இது எனக்கு விளங்க ஆரம்பித்தது பாருங்க. அன்றையிலிருந்து தான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டானது. ஆகவே இன்றைக்கு நான் வேற எதையும் மதிக்கிறது இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை மதிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை என்ன விலை கொடுத்தா அதை வாங்குவேன், எப்படியாலும் அதை அடைவேன், எப்படியாவது அதை கேட்பேன், எப்படியாவது அதை நான் பெற்றுக்கொள்ளணும், எப்படியாவது நான் அதை அறிந்து கொள்ளணும், எப்படியாவது அதை நான் பற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை தான் கர்த்தர் மதிக்கிறாரு, அவருடைய வார்த்தையை தான் வானம் மதிக்கிறது.
அவருடைய வார்த்தையினாலதான் எல்லாம் உண்டானது. அவருடைய வார்த்தை தான் எல்லாவற்றை காட்டிலும் மேன்மை உள்ளதா இருக்கிறது. அப்ப எனக்கும் அவர் என்ன மரியாதை கொடுக்கிறாரோ அதுக்கு தான் மரியாதை, வேற எதுக்கும் மரியாதை கிடையாது. அருமையானவர்களே சொல்லுகிறேன், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதுன்னா வசனத்தை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வசனத்தை பெரிதாய் மதிப்பது, அதை நாடுவது, அதை தேடுவது, அதை செய்ய, அதிலிருந்து காரியங்களை அறிந்து கொள்ள, அதை பெரிய பொக்கிஷமாய் கருதுவது, இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவது.